விஜய் சேதுபதி படங்கள் வந்து தொடர்ச்சியா தோல்வியை தழுவிட்டு வருது. இதுக்கு காரணம், ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் ஒரே தேட்டரில் விஜய் சேதுபதி படம் 3 படம் ஓடுது. ஆடியன்ஸ் எந்த படத்தை பார்ப்பான்? கன்ஃபியூஸ் ஆக மாட்டானா? இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிப்புல வந்திருக்கக்கூடிய மகாராஜா படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து விஜய் சேதுபதிக்கு 50வது படம். அதனால அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் சினிமா மட்டுமல்ல, உலக சினிமாவிலும் நீங்கள் புகழ்பெற்று வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தோடைய டைட்டில் வந்து மகாராஜான்னு வச்சிருப்பாங்க. மகாராஜான உடனே நம்ம பெரிய கிரீடெல்லாம் தலையில வச்சுக்கிட்டு கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படியே மகாராஜா மாதிரி அரண்மனைக்குள்ள புலி சிங்கம் யானையோட நடந்து வருவார் போல, பெரிய அரண்மனை செட்டப்லாம் இருக்கும். ஆனால் இப்பெல்லாம் பேய் படத்தோட அரண்மனை செட்டப் தானே இருக்கு. அதனால மகாராஜான்னு வச்சிருந்தா கண்டிப்பா இப்ப அரண்மனை செட்டப் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம உட்கார்ந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண சின்னோண்டு சலூன் கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளியா விஜய் சேதுபதியை காட்டுறாங்க. அவருக்கு ஒரு பொண்ணு, பொண்ணு மேல அளவுக்கு அதிகமான பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு தந்தை. அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு சீன் வச்சிருக்காங்க ஸ்கூல்ல. அந்த சீனை தரமா எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த சீன் பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து 4-5 பேர் சேர்ந்து அடிச்சு போட்டு போயிடுறாங்க. காதுலாம் அருந்து தொங்குது, உடம்பெல்லாம் ஒரே ரத்தம் சொட்ட சொட்ட நேர ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாரு. போலீஸ்காரங்க விசாரிக்கும் போது, சார் என் லட்சுமியை காணும் சார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்காரு. லட்சுமினா யாரையா? உன் பொண்ணா இல்லை பொண்டாட்டியா இல்லை உங்க அம்மாளா சொல்லியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், என் லட்சுமியை காணும் சார். லூஸ் மாதிரி பேசுறாரு. டேய் யாரா அந்த பைத்தியம், காலையில உசுர அவங்க வந்துட்டாரு, லட்சுமினா யாரா அப்படின்னு மிரட்டுற மாதிரி கேட்குறாங்க. லட்சுமினா ஒரு டஸ்ட்பின், குப்பை தொட்டியை சொல்றாரு. நாங்க என்ன வேலை வெட்டலாம வெட்டியாவோட உட்காந்துருக்கோம், குப்பை தொட்டியை காணும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டா, போடா இந்தா புதுசா ஒரு குப்பை தொட்டி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபாய தூக்கி எறிகிறாரு. இல்லை சார், என் லட்சுமி எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் போகல. 4-5 பேர் சேர்ந்து அவங்க தூக்கி வெளில போடும்போது ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க பாருங்க. உண்மையிலே ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க அந்த சீனை. அதுக்கப்புறம் இந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சு கொடுத்தா நான் வந்து 4 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே போலீஸ்காரெல்லாம் ஒரு ஆச்சரியமா போயிடும். என்னடா இது, குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சு கொடுத்தாலே 4 லட்சம் தரேன்றவன், அப்ப அந்த குப்பை தொட்டிக்குள்ள ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காவல்துறையும் அங்கங்க அனுப்பிச்சு விட்டு தேட விட்டுருவாங்க. இது ஒரு சீனு. அடுத்த சீன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ரவுடி கும்பல். இந்த ரவுடி கும்பல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய வீடுகளில் கொள்ளையடிச்சிட்டு அந்த வீட்டில் உள்ள பெண்மணிகளை கட்டி போட்டுட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணக்கூடிய ஒரு மோசமான கும்பல்னு ஒரு கும்பலை காட்டுறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதி தான் சர்வீஸ் கிட்ட கார்ல இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு கிஃப்டா கொடுத்த கூலிங் கிளாஸ் நீ ஆட்டையை போட்ட அதை குடுறா அப்படின்னு சொல்லி அந்த மெக்கானிக் ஷெட்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ண மாதிரி ஒரு சீனை காட்டுறாங்க. படம் பார்க்குற நமக்கு கொஞ்சம் நேரம் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடும். என்னடா இது, விஜய் சேதுபதியோட 50வது படம், இவ்வளவு மொக்கை எடுத்து வச்சிருக்காங்க, பிட்டு பிட்டா சீனை காட்டுறாங்க, இல்லடா ஒண்ணுமே புரிய மாட்டேங்கான்னு ஒரே குழப்பமா தான் இருக்கும். ஆனா படத்துடைய 10வது நிமிஷத்துல அப்படியே கொண்டு வந்து நேரா கொண்டு போவாங்க பாருங்க, கதைக்குள்ள பூத்துவாங்க பாருங்க ஆடியன்ஸை. அப்ப உள்ள போற நாம தாங்க படத்துடைய கிளைமேக்ஸ் முடிஞ்சு எல்லாம் கைதட்டினதுக்கு அப்புறம் கூட நமக்கு வெளியே வர மனசு வராது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்ட். பல படங்கள் நம்ம பார்த்திருப்போம். முதல் பாதியை எடுத்துருவாங்க, இரண்டாவது பாதிக்கு என்ன எடுக்கணும்னு தெரியாம குழம்பி குண்ணா குண்ணமாய் ஏதோ ஒரு படத்துல இருந்து பாதி படத்து கதையை திருடி இதுல போட்டு வச்சிருவாங்க. போட்ட முடிச்சு அவுக்க தெரியாம ஏதோ பண்ணி குழப்புவாங்க. ஆனா இந்த படத்துல எந்தெந்த சீன்லாம் நமக்கு வெறுப்படிக்கிற மாதிரி, நமக்கு புரியாம கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாப்ல எடுத்து வச்சிருந்தாங்களோ அந்த சீன்களுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவாங்க பாருங்க கடைசியில. இந்த சீன் இதுக்கு தான், இதுக்கு தான், இந்த சீன் இதுக்கு தான் அப்படின்ற மாதிரி நமக்கு புரிய வச்சிருப்பாங்க பாருங்க. மூளை உள்ளவங்களுக்கு மட்டும் இல்ல, மூளை இல்லாதவங்களுக்கும் புரியுற மாதிரி பண்ணியிருப்பாங்க பாருங்க. அதுதாங்க திரைக்கதை அமைத்த விதம். இதுல விஜய் சேதுபதி நடிப்பு இருக்கு பாத்தீங்களா? பல படங்கள்ல அவரை பார்த்திருப்போம். பல படங்கள்ல வந்து கைதட்டல் வாங்குற மாதிரி, அவார்டு வாங்குற மாதிரி பண்ணியிருப்பாரு. அந்த நடிப்பெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி இந்த படத்தை நடிச்சிருக்கான் மனுஷன். ஒரு என்ன ஒரு இயல்பு, என்ன ஒரு எளிமை. அதாவது நம்ம விஜய் சேதுபதி படங்கள் வந்து தொடர்ச்சியா தோல்வியை தழுவிட்டு வருது. இதுக்கு காரணம், யாராவது கூப்பிட்டு என் படத்துல ஒரு சீன் பண்ணி கொடுன்னா உடனே போய் பண்ணி கொடுத்துருவாரு. சார் என் படத்துல ஒரு 2-3 சீன் வருது சார், கெஸ்ட் ரோல் வரீங்கன்னு சொன்னா உடனே போய் பண்ணி கொடுத்துருவாரு. இன்னைக்கு பல ஹீரோக்கள் பண்ண மாட்டாங்க. யோ நான் ஹீரோ, என்ன போய் ஒரு சீன் 2 சீன் பண்ண சொல்றேன்? அந்த மாதிரி ஒரு படம் நடிச்சவங்கள மீசையை முறுக்கி விட்டு கம்பீரமா நான் பண்ண மாட்டேன்னு விரட்டி விட்டுருவான். ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யார் வந்து கேட்டாலும் உதவி பண்ணணும் பண்ணணும்னு எல்லா படத்துலையும் தலையை காட்டினனால ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துல ஒரே தேட்டர்ல விஜய் சேதுபதி படம் 3 படம் ஓடுது. ஆடியன்ஸ் எந்த படத்தை பார்ப்பான்? கன்ஃபியூஸ் ஆக மாட்டானா? இந்த மாதிரிலாம் நடிச்சு கொடுக்க போய் தான் இன்னைக்கு மார்க்கெட்டை இழந்து நிற்கிறாப்ல. சார் இந்த 50வது படம் உண்மையிலே ஒரு தேசிய விருது வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த படமா கொடுத்த இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் அவர்களுக்கு கிளாப் பண்ணலாம். இதுல படத்தை பார்த்தீங்கன்னா திரைக்கதை அமைத்த விதமும் சரி, கேரக்டர் சூஸ் பண்ண விதமும் சரி, அவங்க கிட்ட நடிப்பு வாங்கின விதமும் சரி, உண்மையிலே ஒரு தேர்ந்த இயக்குனரால் தான் இதை பண்ண முடியும். படத்துல பல கதாபாத்திரங்களுக்கு பேர் வைப்பாங்க. ஆனா இதுல ஒரு பாத்திரத்துக்கு பேர் வச்சு அதையும் கதையோட ஒட்டி கொண்டு வந்து நிப்பாட்டி கடைசியில முடிக்கிறாங்க பாருங்க. தரமான சம்பவம்.
நம்ம பல பேர் சொல்லியிருப்போம், தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள் வரல, மலையாளத்துக்காரன் எடுக்கிறான், ஹிந்திக்காரன் எடுக்கிறான், தெலுங்குக்காரன் எடுக்கிறான், தமிழ் சினிமாவில் நல்ல படமே வரல அப்படின்னு நம்ம இயக்குநர்களை தமிழ் சினிமாவை ரொம்ப கேவலப்படுத்த மாதிரிலாம் பேசியிருப்போம். அந்த மாதிரி பேசினவங்களுக்கு இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எவ்வளோ திறமையான இயக்குனர் இருக்காரு, எவ்வளோ திறமை வாய்ந்த நடிகர்கள் இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். புரியுதா? இதை நான் இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு படத்தோட கதைக்குள்ள போகலை. ஏன் தெரியுமா? படத்தோடைய கதையை சொல்லிட்டோம் அப்படின்னா சுவாரஸ்யம் இருக்காது. புரியுதுங்களா? ஒரு சீன் வச்சிருப்பாங்க, நட்டி நடராஜ் வந்து உள்ள ஒரு அக்யூஸ்டை விசாரிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ வந்து இன்னொரு அக்யூஸ்ட் உள்ள இருந்து குரல் கொடுப்பான், சார் எனக்கு தெரியும் சார் அப்படின்ட்டு. டேய் யாரா அவன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஏட்டையா பதில் சொல்லுவாரு, சார் அவன் போலீஸ் சார். போலீஸா சார்? பேர் தான் சார் போலீஸ், ஆனா திருடன் சார். இந்த டயலாக் மாதிரி பல இடங்கள்ல பல பேருக்கு உரைக்கிற மாதிரி டயலாக் வச்சிருக்காங்க. நம்ம படம் பல படங்கள் பார்த்துருக்கோம், பல படங்களை பார்த்துட்டு பாதியிலாம் வந்திருப்போம், தலைவலியோட வந்திருப்போம். ஆனா இந்த மாதிரி ஒரு படத்தோட எண்டிங் வரைக்கும் உட்கார்ந்து பார்த்துட்டு ஏன்டா படம் முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தமிழ் சினிமாவில் படங்கள் வந்து சமீப காலமா வரல. ஆனா இந்த படம் வந்திருக்கு. தயவு செய்து இந்த படத்தை வந்து நீங்க அவாய்ட் பண்ணாதீங்க. தியேட்டர்ல போய் பாருங்க. ஒரு மாசம் கழிச்சு ஓடிடில வரும்னு சொல்லி தம்மாத்தோடு செல்ல வச்சுலாம் பார்த்து கண்ணை கெடுத்துக்காதீங்க. ஒரு நல்ல படம், எல்லா நடிகருடைய நடிப்பும் சிறப்பா இருக்கு. பாடல்கள் அப்படின்னு கிடையாது, ஒரே ஒரு பாட்டு தான், அது பிட்டு பிட்டா தான் வரும். ஃபைட்டுக்கு அப்படின்னு சொல்லி மெனக்கிடவே இல்லை. ஆனா ஃபைட் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் ஃபைட்டுக்குன்னு ஏகப்பட்ட துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்றது, கத்தி எடுத்து சொருவி 40 பேரை கொலை பண்றது, ஹீரோ அடிச்சா 35 பேர் தெரிச்சு ஓடுறது, இந்த மாதிரிலாம் எந்த ஃபைட்டும் கேவலமான ஃபைட்டும்லாம் வைக்கல. ஆக்டிங் வைஸ் எல்லாருடைய ஆக்டிங்குமே நல்லா இருக்கு. வில்லனா இருக்கக்கூடிய அனுராகா இருக்கட்டும், இந்த மம்தாமோகன்தாஸ்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் ஹீரோயின். அவங்களுக்கு வேலை இல்லை, அவ்வளோவா வேலை இல்லை, ஹீரோயினுக்கான வேலையே கிடையாது. அபிராமி நடிச்சிருக்காங்க, அவங்க வந்து வில்லனோட ஒய்ஃபா நடிச்சிருக்காங்க. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா தரமா பண்ணியிருக்காங்க. பாடல்கள் வந்து பெருசா இல்லாதனால தான் படம் ஜெயிச்சாங்க. ஏன்னா அன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்க, பாடல்கள் எடுக்கக்காகவே சிங்கப்பூர், கொடைக்கானல், ஊட்டின்லாம் போயிட்டு இருப்பாங்க, அமெரிக்காலாம் போயிருக்காங்க. இந்த படத்துல அந்த மாதிரி எதுவும் மெனக்கடல்கள் அங்கங்க போயிட்டு படத்தை கெடுக்கல. இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு நல்லா பாட்டா வந்துடும், அங்க போனாதான் வந்து ஆடியன்ஸுக்கு விரும்புவான்னு சொல்லிட்டு படத்தை கெடுத்து குட்டிச்சலாக்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. புரியுதுங்களா? படத்துக்கு எது தேவையோ அதை வச்சிருக்காங்க. அதனால அவசியம் போயிட்டு எல்லாம் தேட்டர்ல பாருங்க. படம் பார்த்துட்டு வெளியே வரும் பொழுது கண்டிப்பா ஒரு வலியோட தான் வருவீங்க, மனசுல ஒரு வலியோட தான் வருவீங்க. இந்த மாதிரிலாம் இருக்குமா, இந்த மாதிரிலாம் நடக்குமா, இது உண்மையா அப்படின்னு ஒரு வலியோடு வரக்கூடிய அளவுக்கு படத்தை முடிச்சிருக்காங்க பாருங்க.
அது எல்லாமே இயக்குனர் தான் சாரும். அதனால் அடுத்த வாரம் ஒரு நல்ல திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். படத்தை ஓவரா புகழ்ந்து தள்ளுறேன், இவன் ஏதோ பணம் வாங்கிட்டான்லாம் பேசாதீங்க. நல்ல படங்களுக்கு என்றைக்குமே ஆதரவு இருக்கும். பணம் வாங்கிட்டு நல்லா இல்லாத படத்தை நல்ல படம்னு சொல்லக்கூடிய கேவலமான மீடியா நம்ம மீடியா கிடையாது. சரிங்களா? போன வாரம் கூட ஒரு 4-5 படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம சேனலில் வந்து எந்த படத்துக்கும் review கொடுக்கல. சரியா? நன்றி.